இந்த வாட்டி வந்து 3 பேரெல்லாம் இல்ல, 2 பேர் தான். அதாவது அந்த ஃபினாலேல வந்து நிக்கிறது விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் நடுவுல, இங்கால பக்கம் ஒருத்தங்க, இங்கால பக்கம் ஒருத்தங்க. கண்டிப்பா இந்த வாட்டி 3 பேர்ல 2 பேர் தான். ஸோ இந்த வீடியோல நான் பேச வார விடயம் என்ன அப்படின்னா, இன்னும் 55 நாட்கள், 50 நாட்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல நிறைய விஷத்தன்மை வாய்ந்த நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமா எனக்கு எபிசோட்லயே ஜாக்லின் அவர்களுடைய ஆட்டம் அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்டம். அடுத்தவங்க மீது, அதாவது சாச்சனா அந்த பிள்ளை மீது ஒரு பழிய போட்டுட்டு, ஜாக்லின் 3000 ரூபா காசு, சாச்சனா 3000 ரூபா காசு, அன்ஷிதா 4000 ரூபா காசு. அதுல சாச்சனா செலவு பண்ணது 2190 ரூபா மட்டும்தான். சாச்சனா எடுத்தது ஒரே ஒரு ஜாம் பாட்டில் மட்டும்தான். மீதி 4 ஜாம் பாட்டில் எடுத்தது ஜாக்லின். அப்படி ஒரு குற்றத்தை பண்ணி போட்டு அந்த பிள்ளைய அழும்போது கூட அந்த மனது இறங்காம மனசுல ஒரு சொட்டு தண்ணி இல்லாம இருந்த இந்த நபர் எல்லாம் டாப் 3க்குள்ள வந்த இந்த ஷோக்கு அது அசிங்கம், சரியா? அதே போல வெளியில பிஆர் டீமை வச்சு போட்டு பணக்கார திமிரில் ரூல்ஸை மதிக்காம ஆட்களை மதிக்காம ரவுடி பொம்பளை மாதிரி அந்த தரையில படுத்திருந்த நபரெல்லாம் கண்டிப்பா எந்த பெத்தவங்களும் என் பிள்ளை இப்படி வரணும், இப்படி பழக்கம் இருக்கணும் அப்படின்னு சௌந்தர்யா போல வரணும் யாருமே நினைக்க மாட்டாங்க. பிக் பாஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதுக்குன்னு ஒரு யூனிக்கான ஆடியன்ஸ் இருக்கு. கோயில் திருவிழா, IPL இல்ல ஒரு பெரிய நடிகரோட படம், அதுக்கு இருக்கிற ஒரு மார்க்கெட் இந்த பிக் பாஸ் ஷோக்கு இருக்குன்னா அந்த பிக் பாஸோட முடிவு, அந்த முடிவுல வர்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 பேரோட குணம் சுத்தமா இருக்கணும், தரம் சுத்தமா இருக்கணும் அப்படி என்பது பிக் பாஸ் ரசிகனா பிக் பாஸ் வருகனா என்னுடைய ஒரு விருப்பம், சரிங்களா? அந்த ரீதியில இன்னைக்கு எபிசோட்லயே ஜாக்லின் சௌந்தர்யாலாம் எவ்வளவு தூரம் பொய்யான நபர்கள், கேவலமான நபர்கள் அப்படி என்பது மக்கள் செல்வன் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு, சரியா? அது மட்டும் இல்லாம Muthukumaran அவர்கள், மஞ்சரி அவர்கள், தீபக் அவர்களுடைய கான்வர்சேஷன்லயே இந்த ஜாக்லின் அடுத்தவங்க மீது எப்படி ஒரு பழிய போட்டுட்டு அதை ரசிக்குது, அடுத்தவங்களோட வேதனையை ரசிக்கிறாங்க அப்படி என்பது பார்க்கிற அறிவுள்ள எல்லாருக்குமே விளங்குனது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோவோட முடிவு அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நபர்கள் நல்ல உள்ளம் கொண்டவர்களா இருக்கணும்ன்றதான் என்னுடைய விருப்பம். இனிமேல் எல்லாம் இண்டிவிஜுவல் ஆட்டம் தான். Muthukumaran அவர்கள் வின்னர், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆனா முத்துவோட பக்கத்துல நிற்கிற நபருக்கு அந்த ஸ்டேஜ்ல நிற்கிற தகுதி வேணும் அப்படி என்பது என்னுடைய விருப்பம். எனக்கு இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர்ல ரன்னரை தேடுறது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு வேலையா இருந்துச்சு. ஏன்னா அதுல பல பேர் போலியா இருந்தாங்க. ஆனாலும் என்னுடைய விருப்பப்படி வந்து ஃபினாலே அந்த 2 பேர் டாப் 2 வந்து வின்னர் முத்துக்குமரனாகவும் ரன்னர் தீபக்காகவும் இருக்கணும் அப்படி என்பதான். இல்ல டாப் 2 முத்து வேர்சஸ் தீபக், என்னை பொறுத்த வரைக்கும் முத்து தான் வின்னரு. ஆனா அந்த ரன்னரா வர்ற தகுதி இப்ப இருக்கிற நபர்கள்ல தீபக்குக்கு அப்படி என்பதான் நான் சொல்வேன். நான் பார்த்த பல வழிகள்ல தீபக் அவர்கள் குணத்துல சிறந்தவர். எல்லாத்தையும் விட இந்த ஓட்டே வராத, ஒபிஷியல்ல ஓட்டே வராத சௌந்தர்யா, அதுக்கப்புறம் ஜாக்லின், அவங்கள விட தீபக் எவ்வளவோ பெட்டர். சரிங்களா? ஸோ அதனால என்னுடைய wish as a Bigg Boss ரசிகனா, பிக் பாஸை மதிக்கிறவனா, ஒருத்தருடைய வாழ்க்கை வெளிநாட்டுக்கு போனா கூட ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வீடு கட்டணும், நல்லா வாழணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 வருஷமாவது 5 வருஷமாவது எடுக்கும். ஆனா பிக் பாஸ்க்குள்ள போய் ஒரு கிழமை இருந்தாலே அவங்களோட வாழ்க்கை வந்து மாறிடும். அப்படி ஒரு அதிசயம் வாய்ந்த ஒரு ஷோ தான் இந்த ஷோ. பல வழிகளில் ஒரு மேஜிக்கான ஷோ தான் இந்த ஷோ. அப்ப இந்த ஷோல இந்த சீசன் 8ஓட வின்னராகவும் ரன்னராகவும் வர்றவங்க குணத்தால சிறந்தவங்களா இருக்கணும் அப்படி என்பது என்னுடைய விஷ். சரிங்களா? ஸோ அதற்கு நான் தேர்ந்தெடுத்த நபர்கள் டாப் 2 Muthukumaran, தீபக். சரிங்களா? தீபக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த பொய்யான பிஆர் டீமால தான் அவர் பண்ற நல்ல விடயங்கள் வெளியில வராம இருக்கு. ஸோ தீபக் ரசிகர்கள் பார்த்துக்கொள்ளுங்க, பிக் பாஸை விரும்புற நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, சரியான நபர்களை தேர்ந்தெடுங்க. அப்பதான் இனி வர்ற சீசனும் நல்லா இருக்கும். இப்ப வசூல் ராஜா MBBS படத்துல பிரகாஷ்ராஜ் சார் சொல்லுவாங்க, இந்த ரவுடிகளும் பொறுக்கிகளும் டாக்டர், ஆனா பாசைகள் எப்படி இருக்கும்னு. அப்படிதான் தகுதி இல்லாத, குணம் இல்லாத, தரம் இல்லாத நபர்கள் பிஆர் டீமை வச்சு எதுவும் பண்ணலாம்னு இந்த சீசன்ல சௌந்தர்யாவின் ஜாக்லினை நம்ம வந்து ஒரு டாப் 3க்குள்ள டாப் 4க்குள்ள கொண்டு போயிட்டோம்னா இனி வர்றவங்களும் அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. காணியை வித்து என் அப்பன் காசு அந்த காசுல பிஆர் டீமுக்கு கொட்டி கொடுத்து போட்டு தகுதியே இல்லாதவங்க உள்ளுக்குள்ள இருப்பாங்க, தகுதியான நபர்கள் வெளியில போவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படி என்பது என்னுடைய ரிக்வஸ்ட். சரிங்களா? ஓகே மக்களே, இனி முத்துக்குமரன் அவர்களுடைய சிங்கப்பாதை வேற மாதிரி இருக்கும். அந்த சிங்கத்தோட கடைசியில இருக்க போறதும் ஒரு புலியா இருக்கணும் அப்படி என்பதுதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? நன்றி.